இப்ப அடுத்த ஒரு சரணாகதி பத்தி பேசுறாரு. என்ன பேசுறாரு? பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம் அப்படின்ட்டு ஆத்மாவை உணர்வதனால வரக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பேசுறாரு. முதல்ல தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை புத்தியோட செய்வதனால வரக்கூடிய பலன் சொல்லி சொன்னாரு. புத்தியோட தன்னுடைய கடமையை செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா அவனுக்கு ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எதை பற்றி ஞானம் பிறக்கும்? ஆத்மாவை பற்றி ஞானம் பிறக்கும், பகவானை பற்றி ஞானம் பிறக்கும். அப்படி ஆத்மாவை பற்றி ஞானம் பிறந்தா என்ன நடக்கும்னு சொல்லி சொல்றார். பிரம்மபூத பிரசன்ன ஆத்மா, ஒருவனுக்கு ஆத்மா அப்படின்ற ஞாபகம் வந்துருச்சு, நான் தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்துட்டான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குணம் சொல்றார் என்ன வரும் தெரியுமா? பிரசன்னாத்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கானு. தான் ஆத்மான்னு உணர்ந்துட்டான் அப்படின்னா அதன் பிறகு அவனுக்கு இந்த உலகத்துல துன்பம் தொடவே தொடாது. ஏன்னா துன்பங்கள்லாம் இந்த உடல் சார்ந்த துன்பங்கள், இந்த உடலோட இருக்கக்கூடிய பற்றுதலாலேயோ அறியாமையினாலேயோ தர்ம அதர்மங்கள் தெரியாதனாலேயோ ஒருத்தர் துன்பம் வர காரணம். என்ன பண்றான்? இந்த ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா இந்த உடலோட வரக்கூடிய துன்பங்களை அவன் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. இது தற்காலிகமானு சொல்லி என்ன பண்றான்? விட்டுறான். அதான் எங்க சொல்றாரு, ஒருவன் நான் ஆத்மான்னு உணர்ந்துட்டான் அப்படின்னா அவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னா முதல்ல துன்பத்துல இருந்து வெளில வர சந்தோஷமா இருக்கான். பிரசன்ன ஆத்மா என்னைக்கு சந்தோஷமா இருக்கான். என்ன பண்றது கிடையாது. ந சோச்சதி ந காங்ஷதி. சோச்சதி அப்படின்னா ஏங்கிக்கிட்டே இருக்கிறது, காங்ஷதி அப்படின்னா புலம்பிக்கிட்டே இருக்கிறது. இந்த உலகத்துல நாம ரெண்டு விஷயம் தான் பண்றோம். என்ன பண்றோம்? ஒண்ணு, இல்லாத விஷயத்தை பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, போன விஷயத்த விஷயத்தை நினைச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? புலம்பிக்கிட்டே இருக்கும். ரெண்டே விஷயம் தான் இருக்கு, ஏக்கம் புலம்பல், ஏக்கம் புலம்பல். இது ரெண்டுல தான் வித்தியாசம். இது ரெண்டுல என்ன பண்றான்? விடுபட்டு இருக்கான். அவனுக்கு ஏக்கமும் கிடையாது, புலம்பலும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு இனிமேல எதையும் அனுபவிக்க, எதையும் அடையணும் அப்படின்ற ஆசையும் கிடையாது இல்லையா? அதே போல நான் இதை அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசையும் கிடையாது. ஏன்னா அவன் ஏற்கனவே எப்படி இருக்கான்? ஆத்மா உணர்ந்தவனா இருக்கான். ஆத்மாவை அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆத்மாவை நீங்க திருப்திப்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஆத்மாவை நீங்க உணர்ந்துட்டீங்களாவே நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. தனியா நீங்க சந்தோஷத்தை ஆத்மா கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது போல கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு, சமசர்வேஷு பூதேஷு. யார் ஒருவன் ஆத்மா உணர்ந்துட்டானோ அவன் என்ன பண்றான்? முதல்ல சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி சொன்னாரு. ரெண்டாவது ஏங்கிறது கிடையாது, புலம்புறது கிடையாதுன்னு சொல்லி சொன்னாரு. மூன்றாவது குணம் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லா உயிரினங்களையும் சமமா பார்க்க ஆரம்பிக்கிறார். சமமா பார்க்கறது என்ன அர்த்தம்? எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மா இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கிறார் இல்லையா? இதுதான் ஆத்மாவை உணர்ந்தவனுடைய நிலைமைன்னு சொல்லி சொல்றார். அப்படி உணர்ந்தா என்ன தெரியுமா இருக்கும்? மத் பக்தி லபதே பராம் சொல்லி சொல்றார். அவனுக்கு என்னுடைய பக்தி கிடைக்கும் சொல்லி சொல்றார். ஆக நாம் பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படின்னா இப்ப நாம் செய்யறோம் இல்லையா, இதற்கு பேர் பக்தி கிடையாது, இதற்கு பேர் ரிஹர்சல் தான். இது பக்தி கிடையாது. உண்மையான பக்தி எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னா, நான் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து அப்ப நான் பண்றேன் இல்லையா, அதுக்கு பேர் தான் பக்தி. இப்ப நாம் செய்யறது வெறும் பக்தி சாதனைகள் சொல்லி சொல்றோம். ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ராஜாக்கு முன்னாடி போய் டான்ஸ் பண்ணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? உடனே ராஜாக்கு முன்னாடி போய் டான்ஸ் பண்ண முடியாது, ரிஹர்சல் பார்ப்பாங்க.
சோ ஒருத்தர் கேட்கிறார், என்ன சார் பண்றாங்க அவங்க அப்படின்னு கேட்டா, அவங்க டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது டான்ஸ்னா, ஆனா அது டான்ஸ் கிடையாது. காரணம் என்ன? அவங்க என்ன பண்றாங்க? ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ரிஹர்சல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குரு நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு? சரியா தப்பா பண்ணும்போது நம்மளை கரெக்ட் பண்ணுவார். இது ரிஹர்சல் தான். ஏன்னா நம்ம ராஜா முன்னாடி போய் பண்ணும்போது சரியா பண்ணணும், அங்க தப்பு பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்றோம்? இப்பயே நம்ம பேக் ஸ்டேஜ்ல ரிஹர்சல் பண்ணிக்கிறோம், பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த பயிற்சியை நம்ம எப்ப முழுமை அடைஞ்சிட்டோமோ அப்ப என்ன பண்ணலாம்? ராஜா முன்னாடி போய் நம்ம டான்ஸ் ஆடலாம். அது போல இப்ப நாம் செய்யறது எல்லாமே என்ன தெரியுமா? பக்தி பயிற்சி. ஒரு குருவனுடைய ஒரு குருவனுடைய வழிகாட்டுதல் நம்ம என்ன பண்றோம்? பக்தியை பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். எப்ப நாம் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்துட்டோமோ, எப்ப நான் வந்து பக்தி பயிற்சியில முன்னேற்றம் அடைஞ்சிட்டோமோ, முதிர்ச்சி அடைஞ்சிட்டோமோ, அப்ப என்ன பண்ணுவாரு? நம்மள குரு போட்டு போயிட்டு பகவான் முன்னாடி விட்டுருவாரு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பகவானுக்கு நேரடியா நம்ம சேவை பண்ண முடியும். ஆனா பயிற்சி அப்படிங்கிற முக்கியம் இல்லையா? நம்ம நேரடியா என்ன பண்ண முடியாது? போய் நேரடி பகவான் கிட்ட போய் சேவை பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? எல்லாருமே கண்டிப்பா இந்த பயிற்சியில ஈடுபட்டே ஆகணும். நான் பகவானுக்கு சேவை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா பயிற்சி ஈடுபட ஆரம்பிக்கணும். அதான் எங்க சொல்றாரு, இப்படிப்பட்டவங்க தான் என்ன பண்ண முடியும்? என்னுடைய பக்தியை பெற முடியும்னு சொல்லி சொல்றாரு. அதனால பக்தி அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஆத்மாவை உணர்ந்தவர்கள் தான் என்ன பண்றாங்க? பக்தி பண்றாங்களா. ஆத்மாவை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஏன் பக்தி பண்ணும் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் பக்தி ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நான் பண்றது எல்லாமே வெறும் பக்தியினுடைய ஆரம்ப நிலை அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இது பக்தியினுடைய ஆரம்ப நிலை பத்தி.